Super star Rajinikanth தன்னுடைய ஒவ்வொரு பிறந்தநாளின் போதும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை தன்னுடைய வீட்டு வாசலை சந்திப்பார். அவங்களோட வாழ்த்துக்களை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு அறிவுரையும் சொல்லுவார். இது அவருடைய பிறந்தநாள் அன்று மட்டும் கிடையாது, ஏதாவது மேடைகளில் விழாக்களில் எங்கேயா இருந்தாலும் சரி இளைஞர்களுக்கு தன்னாலான ஒரு அட்வைஸை கொடுத்துக்கிட்டே இருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா காலா படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து இளைஞர்களுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தயவு செஞ்சு சோசியல் மீடியாவை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அங்கே வந்து பாசிட்டிவிட்டியை விட நெகட்டிவிட்டி தான் அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழி தவறி போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணார். அதே super star பார்த்தீங்கன்னா இப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மொபைல் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மிகப்பெரிய ஆபத்து. இந்த மொபைல் ஃபோன் யுகத்தில் நம்முடைய இளைஞர்கள் சில பெரியவர்கள் அவங்களோட பாரத நாட்டின் சம்பிரதாயம், கலாச்சார அருமை, அவங்களோட அந்த ஒரு வீரம், தியாகம், இது எல்லாத்தையும் தெரியாமே இருக்காங்க. தங்களோட கலாச்சாரம் என்ன, பாரம்பரியம் என்ன, அதில் இருக்க நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறத மேற்கத்திய நாடு சேர்ந்தவர்கள் வந்து இந்தியாவை நோக்கி வராங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த வாய்ப்பே இல்லை, இந்தியாவில் தான் அது இருக்குன்னு நினச்சி வராங்க. ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமானா நிச்சயமே கிடையாது. அதனால் வந்து தியானம், யோகா இது எல்லாத்தையும் ஃபாரின்காரங்க இங்கே வந்து கற்றுக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாக கழிக்கிறாங்க. ஆனால் நம்முடைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், பாரத நாட்டின் அருமை பெருமைகள் இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் வெறுமனே மொபைல், மொபைல், இன்டர்நெட் அப்படி இப்படின்னு தங்களுடைய நேரத்தை வந்து தொடர்ந்து வீணடிக்கிறாங்க. நிச்சயமாக இளைஞர்கள் மொபைல் ஃபோன் அடிக்ஷன்லேருந்து வெளியே வரணும். தம் நாட்டின் மேலே அவ்வளவு காதல் கொள்ளணும். நம் நாட்டில் இருக்க பா பாரம்பரியம், கலாச்சாரம் இது எல்லாத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு rajini அவர்கள் அட்வைஸ் பண்ணிக்காரு. ஸோ ரஜினியோட இந்த அட்வைஸ் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவர் வந்து பிஜேபியோட ஒரு குரலாக ஒலிக்கிறாரு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. சில பேர் வந்து இல்லையா உள்ளதான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதற்கு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.